எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பறவைகளின் அரசன் கழுகு பற்றிய ஆச்சரியமூட்டக்கூடிய பல விஷயங்களை பார்க்கலாம். கழுகு என்பது அக்சிபிட்ரிடோ என்னும் பறவை குடும்பத்தைச் சேர்ந்த வலுவான பெரிய கொன்றுண்ணி பறவையாகும். பறவைகளின் அரசன் என்ற சிறப்பு பெறுகிறது கழுகு. அதிகாரம், சுதந்திரம், மேன்மை ஆகியவற்றின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. உலகம் முழுவதும் கழுகுகள் பரவலாக காணப்படுகின்றன. பெரும்பாலும் பழைய உலகம் என்று சொல்லப்படும் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவில் தான் அதிகம் காணப்படுகின்றன. கழுகுகளில் மொத்தம் 74 இனங்கள் உள்ளன. ஆனால் அவற்றுள் 60 இனங்கள் யுரேஷியா, ஆப்பிரிக்க பகுதிகளில் காணப்படுகின்றன. பொதுவாக கழுகுகள் 4 வகையாக பிரிக்கப்படுகின்றன. அவை கடல் கழுகுகள், இரண்டாவது கால்வரை ரோமம் உள்ள கழுகுகள், 3 பாம்பு உண்ணும் கழுகுகள், நான்காவது ராட்சச காட்டு கழுகுகள். கழுகு இனத்தை சேர்ந்த பறவைகள் தமிழில் எழால், கழுகு, கங்கு, கங்கம், கூலி, பருந்து, பணவை, பாறு, கருடன், கிருஷ்ணன் பருந்து, செம்பருந்து, பூகம்பல்லூறு என அழைக்கப்படுகின்றன. பறவை இனத்திலேயே கழுகு மட்டும்தான் 70 ஆண்டு காலம் ஆயுள் வாழக்கூடியது. பறவை இனத்தில் அதிக உயரம் பறக்கக்கூடியவை கழுகு மட்டுமே. பெண் கழுகு ஆண் கழுகை விட சற்று பெரிதாக இருக்கும். பெண் கழுகு ஆண் கழுகின் மீது பரீட்சையின் பின்பே நம்பிக்கை வைக்கும். பெண் கழுகு ஓர் ஆண் கழுகை சந்தித்து ஏற்றுக்கொள்ளும் முன் அந்த ஆண் கழுகுடன் நிலத்திற்கு சென்று சிறு தடி போன்ற குச்சியை எடுக்கும். பின்பு மேலே ஆணுடன் உயரத்திற்கு பறந்து சென்று அந்த குச்சியினை கீழே போட்டுவிட்டு காத்து கொண்டிருக்கும். நிலத்தை நோக்கி விழுந்து கொண்டிருக்கும் குச்சியை ஆண் கழுகு விரட்டி சென்று அது நிலத்தில் விழுமுன் பிடித்து அதை உயரப்பறக்கும் பெண் கழுகிடம் சேர்க்கும். பெண் கழுகு மீண்டும் குச்சியை கீழே போட்டுவிடும். ஆண் கழுகு பிடிப்பதற்காக மீண்டும் கீழே செல்லும். இவ்வாறு குச்சியை வீழ்த்துவதும் எடுத்து வருவதுமாக பல மணி நேர பரீட்சை நடைபெறும். பெண் கழுகு ஆண் கழுகிடமுள்ள பொறுப்புணர்வை நிச்சயப்படுத்தி கொண்டதும் தன்னோடு வாழ அது இடமளிக்கும். கழுகு மிக உயரமான முட்களை உடைய மரக்கிளைகளில் அல்லது மலைச்சரிவுகளில், பாறை பிளவுகளில், மற்ற உயிரினங்கள் எளிதில் நெருங்க முடியாத இடத்தில் கூடுகட்டும். இடம் தேர்வானதும் ஆண் கழுகு முள், குச்சி, புல், வேர்கள், சிறு கற்கள் மற்றும் வைக்கோல் வைத்து லாவகமாக கூடுகட்டும். பின் பெண் கழுகு முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். ஒரு முறை 2 முட்டைகள் இடுகின்றன. முதலில் பொரித்து வெளிவரும் கழுகு தன்னுடைய இளவலை கொத்தி கொன்றுவிடும். இவ்வாறாக ஆதிக்கம் செலுத்தும் கழுகு பொதுவாக பெண்ணாகவே இருக்கிறது. ஏனெனில் பெண் ஆண் கழுகை விட பெரியது. இந்த படுகொலையை தடுக்க அவற்றின் பெற்றோர் கழுகுகள் எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. எதிரிகளை தாக்கவும் தன்னுடைய முட்டைகளை பாதுகாக்கவும் ஆபத்து நேரங்களில் உடலில் இருக்கிற கந்தக அமிலத்தை கழுகுகள் உமிழ்கின்றன.
கந்தக அமிலம் எந்த ஒரு உயிரினத்தின் மீதும் பட்டாலும் கருகிவிடும். கழுகு குஞ்சுகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கூட்டில் வைக்கப்பட்டு தாய்ப்பறவை உணவு ஊட்டும். பிறகு மென்மையான கூட்டினை நீக்கிவிட்டு முட்கள் குச்சிகளை குத்துவது போல வைக்கும். இதனால் கூட்டின் ஓரத்திற்கு வரும் குஞ்சுகளை கீழே தள்ளிவிடும். கழுகு குஞ்சுகள் நிலை தடுமாறி விழப்போகும்போது இறக்கைகளை விரித்து பறக்க முயலும். ஆனால் பறக்க முடியாது. கழுகு குஞ்சுகள் கீழே விழுந்து அடிபடாமல் ஆண் கழுகு பறந்து சென்று தன் முதுகில் தாங்கி மீண்டும் கூட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதுபோல் தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்பட்டு கழுகு குஞ்சுகளை பறக்க வைத்து இரை தேடும். எலி, கோழி, மீன்கள், முயல், பாம்பு போன்றவற்றை விரும்பி உண்ணும் மாமிச உண்ணி கழுகு ஆகும். இறந்தவற்றை கழுகு உண்ணாது. கழுகு புதிதான இரையினையே உண்ணும். இவை மிக அபாரமான பார்வைத்திறனை கொண்டுள்ளன. 1000 அடி உயரத்தில் பறந்தாலும் தரையில் ஓடும் ஒரு முயலை கண்டு வேட்டையாட முடியும். கழுகு தன் 40 வயதை அடையும் போது அதன் அலகு இரையை பிடிப்பதற்கும் உண்பதற்கும் பயனற்றதாகிவிடும். அதன் அலகும் வளைந்துவிடும். அதன் இறக்கைகளும் தடித்து பறப்பதற்கு கனமாக மாறிவிடும். இந்த நிலையில் ஒன்று இறப்பது அல்லது வலிமிக்க நிகழ்ச்சிக்கு தன்னையே உட்படுத்துவது, இவைதான் கழுகுக்கு இருக்கும் 2 வாய்ப்புகள். இந்த காலத்தில் கழுகு உயர்ந்த மலைக்கு பறந்து சென்று அங்கிருக்கும் பாறையில் தன் அலகை கொண்டு வேகமாக மோதி அலகை உடைக்கும். புதிய அலகு வளரும் வரை தன் கூட்டிலேயே தனித்திருக்கும். புதிய அலகு வளர்ந்த பின் இறகுகளை தானே பீத்தெடுக்கும். 5 மாதங்களுக்கு பின் புதிய இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றத்துக்கு சுமார் 150 நாட்கள் ஆகும். அத்தனை நாட்கள் காத்திருந்து வலியை அனுபவித்து மறுபிறவி அடைந்த கழுகு இன்னும் 30 ஆண்டுகள் வாழ தகுதியுள்ளதாக மாறும். கழுகுகள் புயலை விரும்புகின்றன. புயல் காற்றின் மூலம் அவை மேகங்களுக்கு மேலாக எளிதில் பறக்க முடிகிறது. கழுகுகள் மணிக்கு 32 கிலோமீட்டர் வேகம் பறக்கும் திறன் உடையவை. கழுகுகளின் இறக்கைகள் ஒரு ஆகாய விமானத்தின் இறக்கைகளை விட வலிமை வாய்ந்தது. குதிரைகள் நின்று கொண்டு தூங்குவது போல கழுகுகள் மரக்கிளையில் உட்கார்ந்து கொண்டே தூங்கும் திறன் கொண்டவை. கழுகுகள் மிகவும் புத்திசாலித்தனம் கொண்டவை. ஆமை, நத்தை போன்றவற்றை உண்ணும்போது அவற்றின் ஓடுகள் உடையும் வண்ணம் அவைகளை மலை உச்சியிலிருந்து பாறை மேல் வீசி எறிந்து பின் உண்ணும். உலகின் மிகப்பெரிய கழுகான பிலிப்பைன்ஸ் நாட்டு கழுகுகளின் இறக்கை 8 அடி நீளம் உள்ளவை. அவை ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு மானையோ தூக்கிச் செல்லும் திறன் உடையவை. உலகில் கழுகு இனம் வெகு வேகமாக அழிந்து வருகிறது. சுற்றுச்சூழல் மாசடைதலை தடுப்பதில் கழுகுகளுக்கு முக்கியமான இடம் உண்டு. உலகில் இந்தியா உட்பட சில நாடுகளில் கழுகுகளை தெய்வமாக கருதி வழிபடுகின்றனர்.
காடுகளை அழித்து விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது பயிர்ச்செய்கையை நாசம் செய்யும் எலி மற்றும் சிறிய விலங்குகளை அழிப்பதற்காக விவசாயிகள் நச்சுப் பொருட்களை உபயோகிக்கின்றனர். இவற்றை உண்ணும் கழுகுகள் நச்சு தாக்கத்துக்கு உள்ளாகி இறக்க நேரிடுகிறது. இன்னொரு காரணம் மின்சார கம்பிகள் அதிகரிப்பதாகும். அநேகமான கழுகுகள் மின்கம்பியில் மோதி அதன் தாக்கத்துக்குள்ளாகி இறக்கின்றன. இது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்ததை அடுத்து அபாயத்தை எதிர்நோக்கும் உயிரினங்கள் பட்டியலில் கழுகும் சேர்க்கப்பட்டதோடு அதனை பாதுகாக்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. பிணந்தின்னி கழுகுகளை சங்க தமிழ் நூல்கள் பாரு என்று குறிப்பிடுகின்றன. சென்னைக்கு அருகில் உள்ள திருக்கழுக்குன்றம் கோவிலுக்கு ஒரு ஜோடி பாரு கழுகுகள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தினசரி வந்து இரை எடுத்துச் சென்றிருக்கின்றன. ஆனால் இப்போது வருவதில்லை. இந்த பாரு தற்போது நீலகிரியையும் அதை சுற்றிய பகுதிகளிலுமே எஞ்சியுள்ளது. கழுகுகளின் அழிவுக்கு அடிப்படை காரணம் டைக்ளோஃபெனாக் எனப்படும் வலி நிவாரணி என கூறுகின்றனர். இந்த மருந்து கால்நடைகளுக்கு ஊசி மூலம் செலுத்தப்படுகிறது. இந்து கடவுள்களில் பகவான் பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்குகிறது. அத்துடன் முக்கியமான காரியத்திற்கு செல்லும் போது கழுகு வானில் பறப்பதைக் கண்டால் நல்ல சகுனம் ஆகும், காரிய சித்தி உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. கோவிலில் கும்பாபிஷேகம், யாகம், சிறப்பு வழிபாடுகள் நடக்கும்போது கோவிலுக்கு நேர் மேலே கருடன் வட்டமிடுவதை நாம் இன்றும் காண முடியும். இந்த பறவைகளின் அரசன் பூமியில் நீண்ட காலம் வாழ நாமும் துணை செய்வோம். இது போன்ற பதிவுகளை கேட்க நம்முடைய A&E Pictures சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.